வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ வந்து பாட்டி என்ன பண்ண போகிறேன்னா, சில்லி கோபி அது எப்படி பண்ணுறன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதில் என்னென்ன எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாப்பொடி எடுத்து வச்சுருக்கிறேன், வெறும் மிளகாப்பொடி. இஞ்சி பேஸ்ட் ஒரு ஸ்பூனு, பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூனு, மஞ்சள் ஒரு கால், மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூனு, கஸ்தூரி மெட்டி ஒரு கால் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். கரம் மசாலா கால் ஸ்பூன் இது போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா, அது போட்டிங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும். அது ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாம் சின்ன டீஸ்பூனில் தான் ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த டீஸ்பூனில் தான் எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். இது கூடயே கருவேப்பிலை போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். பைண்டிங்க்காக தான் போட்டிருக்கோம் கார்ன்ஃப்ளவர். கடலை மாவு இருபத்தஞ்சி கிராம் போட்டுக்கிறேன். அரிசி மாவு ஒரு மூணு டேபிள் மூணு டீஸ்பூன் போட்டுக்கிறேன் அரிசி மாவு. இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். எலுமிச்சம்பழம் சாறு டீஸ்பூன் ஊற்றிக்கலாம். எலுமிச்சம்பழம் நிறையா இருந்துச்சுன்னா அழுகி போகிற மாதிரி இருந்தால் வீண் பண்ணாதீங்க. இந்த மாதிரி புளிஞ்சு ஒரு பாட்டிலில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா எப்போ வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜரில் கூட வச்சுக்கலாம். நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. தண்ணி இப்போ ஊற்றாதீங்க. எல்லாத்துலேயும் ஒன்றா மசாலா சேர்ந்த அப்புறம் தண்ணி ஊற்றுங்க. நிறையா தண்ணி ஊற்றிடக்கூடாது. பாருங்கள், நல்லா பிசைஞ்சிட்டேன். இந்த மாதிரி பிசைஞ்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அப்படியே வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா உப்பு காரம்லாம் கொஞ்சம் நல்லா பிடிச்சிக்கும். அப்படியே வச்சுட்டு கொஞ்சம் நேரம் பொறுத்து எண்ணெயில் பொரிச்சிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் பொறுத்து எண்ணெயில் பொரித்து பாட்டி எப்படி வருதுன்றதை காமிக்கிறேன் பாருங்கள். பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. நல்லா மசாலாலாம் நல்லா பிடிச்சிருச்சு. பாட்டி இப்போ இப்போ எண்ணெயில் போட்டுறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு பாருங்கள். பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. இந்த மாதிரி நல்லா மசாலா நல்லா பிடிச்சிருக்கணும். அப்போ தான் போட்டோம்னா மசாலா வந்து அப்படியே இருக்கும். பாட்டி ஒன்று ஒன்றா போடுறேன் பாருங்கள். பசங்க ஸ்கூல் விட்டு வந்த உடனே கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். என் பேரன் இப்போ தான் ஸ்கூல் விட்டு வந்தான். அதனால் அவனுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுக்கணும். பாத்திரம் எவ்வளோ பிடிக்குதோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நல்லா பொரியட்டும் பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், கொஞ்சம் கூட மசாலா அதில் விழுகாது. குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு ஸ்கூலுக்கு போகும்போது ஸ்நாக்ஸ் பாட்டிலில் டப்பாவில் போட்டு கொடுத்துட்டிங்கன்னா கூட அங்கே சாப்பிட்டுக்குவாங்க. ஸ்நாக்ஸ் பீரியடில் சாப்பிட்டுக்குவாங்க.
இப்போ என் பேரனுக்கு ஸ்கூல் லீவெல்லாம் இல்லை, அவனுக்கு ஸ்கூல் இருக்குது. அவன் டென்த்து படிக்கிறான். டென்த்து படிக்கிற பசங்கள்லாம் நல்லா படிங்க. படிப்பு தான் முக்கியம். படிப்பு தான் அவங்கள மேலே மேலும் கொண்டு போகும். பணம் காசு கூட கொண்டு போகாது. நீங்கள் படித்து நல்லா புத்திசாலி அறிவு அதான் நம்மளை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகும். இப்படி மேலே வரும்போது திருப்பி விடுங்க. அப்போவே கிளறி விட வேண்டாம், கரண்டியை போடவே போடாதீங்க. இப்போ இந்த மாதிரி எண்ணெய் அந்த சலசலப்பு நின்றுச்சு இல்லையா, நிற்கும் போது திருப்பி விடுங்க. இந்த மாதிரி மசாலா போட்டிங்கன்னா உதிராது. உங்களுக்கு எண்ணெயை காமிக்கிறேன் பாருங்கள், அப்படியே தான் இருக்கும், உதிரவே உதிராது. பார்த்திங்கன்னா எண்ணெய் பாருங்கள், அதில் உதிரவே உதிராது. அவ்வளோ ஒரு க்ளீனாக இருக்கும். அவ்வளோ ஒரு இல்லாட்டி ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா போட்டிங்கன்னா ஃபுல்லாக மசாலா பூரா உதிர்ந்துடும் எண்ணெயில். உதிர்ந்து அதில் பிடிக்காது. இது அந்த மாதிரி இல்லை, பிடிக்கும் பாருங்கள். இதுதான் அதில் விழுந்துருக்கிறது. இதுதான் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாட்டி போட்ட மசாலாலாம் பாட்டி நல்லா காமிச்சிருக்கேன். ஒரே ஒரு காலிஃப்ளவர் தான் போட்டிருக்கேன் பாட்டி. நீங்கள் ஃபேமிலி பெரிய ஃபேமிலியாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கோங்க. பாட்டி போட்ட மசாலாலாம் கொஞ்சம் கொஞ்சம் கூட்டிக்கோங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும். ஆனால் சிக்கன் மசாலா போட மறந்துடாதீங்க. அது போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மா பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கும்போது பாட்டிக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பாட்டி உங்களை சந்திக்கிறேன். Thank you.